ஒரு கடுமையான கோடைக்காலத்தில் ஒரு நரி தாகமாக காட்டில் நடந்து கொண்டிருந்தது. வெப்பம் அதிகமாக இருந்ததால் தண்ணீர் எங்கும் இல்லை. திடீரென அது ஒரு கிணற்றை கண்டது. தண்ணீர் உள்ளதை பார்த்ததும் குதித்து விட்டது. ஆனால் மீண்டும் மேலே வர முடியவில்லை. அதே நேரத்தில் ஒரு ஆடு அங்கு வந்தது. அது தாகமாக இருந்ததால் அந்த கிணற்றில் நீர் இருக்கிறதா என்று கேட்டது. நரி உடனே ஒரு திட்டம் போட்டது. அது கூறியது, ஆமாம், இந்த நீர் மிகவும் இளஞ்சூடாக இருக்கிறது. நீயும் குதித்து குடி. முட்டாளான ஆடு உடனே நரியின் வார்த்தைகளை நம்பி கிணற்றில் குதித்தது. ஆடு தண்ணீர் குடிக்க புசியாக இருக்க, நரி வேகமாக அதன் பின்னால் ஏறி அதன் கொம்புகளை பயன்படுத்தி கிணற்றை விட்டு வெளியே வந்துவிட்டது. ஆடு அந்த நேரத்தில் தான் ஏமாந்தது என்பதை உணர்ந்தது. ஆனால் அது எதுவும் செய்ய முடியாமல் கிணற்றில் சிக்கிக்கொண்டது. நீதி: பிறர் சொன்னதை உடனே நம்பி செயல்படக் கூடாது. முதலில் யோசித்து பின்னர் முடிவு செய்ய வேண்டும்.